Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நாம் பலாக்கொட்டையை வச்சு சிப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நிறைய வகையான சிப்ஸு சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் பலாக்கொட்டையில் யாருமே செய்து சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சிப்ஸ் பண்ணுறதுக்கு பலாக்கொட்டையை எடுத்து வச்சுருக்கேன். இதோட தோலை நாம் உரித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பலாக்கொட்டையை வந்து காய் துருவுற சீவல் கட்டையில் வச்சு சீவி எடுத்துக்கோங்க. நான் இதுக்காக தனியாக சீவல் போடுறதுக்குன்னே தனியாக கட்டை வந்து கடையில் வாங்கி வச்சுருக்கேன். அதில் தான் சீவி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி சீவல் போடுற கட்டை எதுவுமே உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் கத்தி வச்சு இதை நைஸாக கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ எல்லா காயையுமே நல்லா நைஸாக சீவி எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக எடுத்துக்கோங்க. பலாக்கொட்டையை வந்து இந்த மாதிரி சைடில் சீவி எடுத்திங்கன்னா சிப்ஸ் வந்து கொஞ்சம் பெரிய அளவாக இருக்கும். ஏற்கனவே பலாக்கொட்டை வந்து சின்ன அளவாக தான் இருக்கும். அதனால் சைடு வாக்கில் அப்படி சீவி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நாம் சீவி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இது கலருக்காக அந்த மாதிரி நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி சேர்த்துக்க வேண்டாம். இப்போ நம்ம சிப்ஸை வந்து பொரித்து எடுக்கிறதுக்காக எண்ணெயை சூடு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதோட பலாக்கொட்டையை வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா எண்ணெய் வந்து நல்லா சூடாகி சிப்ஸு உடனே கரிஞ்சிரும். இப்போ இதோட நம்ம கலந்து வச்சுருந்த மஞ்சள் தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு சிப்ஸு போடுறீங்களோ அந்த அளவுக்கு மஞ்சள் கலந்து எடுத்துக்கோங்க. மஞ்சள் தண்ணியை சேர்த்ததும் கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ சிப்ஸு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. அந்த எண்ணெயில் இருக்கிற பபிள்ஸ் எல்லாமே அடங்குனதும் சிப்ஸ் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ இதை பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம தூவுறதுக்காக மசால் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அதோட கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் ஜாஸ்தியாக சாப்பிடுவீங்கன்னா கூட கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த சிப்ஸு மேலே தூவி எடுத்துக்கிறேன். இப்போ நம்மளோட பலாக்கொட்டை சிப்ஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துடுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்னும் நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.